வீடியோ பார்த்துட்டு இருக்க உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். காலையிலே வேலைக்கு போயிட்டு நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரருமே உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தாரு. வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரதுக்குள்ளே மணி எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சிருந்தேன். நைட்டில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால சின்ன பாத்திரத்தில் சாப்பாடு வச்சாச்சு. பக்கத்து வீட்டு பாட்டி வந்து மூணே மூணு நண்டு தாம்மா இருக்குது, என்னம்மா பண்ணுறதுன்னாங்க. கொடுங்க பாட்டி, நான் ரசம் வச்சுக்கிறேன், நைட்டுக்கு கம்மியாக தானே சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்டை வாங்கி சூப்பராக இருந்துச்சு. அந்த ரசமே நான் வச்சுட்டேன். நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது ஏரிக்கு தான் நண்டு பிடிக்க போவோம். ஏரியில் நண்டு வந்துட்டு வலைலாம் இருக்கும். கையை விட்டு அவ்வளோ தைரியமாக நண்டு பிடிப்பேன். ஆனால் இப்போல்லாம் அந்த நண்டு வலையை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கையை வைக்கவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நண்டு அதை பிடிக்கவும் பயமாக இருக்குது. அப்போல்லாம் நான் எப்படி தான் இப்படிலாம் நண்டு பிடிச்சேன்னு எனக்கே தெரில. ஆனால் நான் வந்துட்டு நண்டு பிடிச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ நண்டு அப்படி பிடிச்சிருவேன் நான். ஆனால் இப்போல்லாம் ஒரு நண்டு பிடிக்கவே எனக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. அப்போல்லாம் நிறைய நண்டு பிடிச்சேன். ஆனால் நண்டு சாப்பிடவே எனக்கு பிடிக்காது. இப்போல்லாம் நண்டு பிடிக்கவே பயமாக இருக்குது. ஆனால் நண்டு சாப்பிட அவ்வளோ பிடிச்சிருக்கு. நண்டு ரசம் சாப்பிடவும் அவ்வளோ பிடிச்சிருக்கு. அப்போ என்னவோ தெரில, அந்த நண்டு குழம்புனாலே எனக்கு பிடிக்காது. எனக்கு அது வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு கஞ்சி சோறு தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் நண்டு கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏங்குற ஒரு நிலைமையில இருக்குது. யாராவது ஒரு ரெண்டு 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 கொடுத்தாலே போதும், நம்ம அதில் ஒரு சூப்பராக ரசம் வச்சிடலாமே அப்படின்னு இப்போ தோணுது. ஆனால் அப்போல்லாம் சத்தியமாக அந்த நண்டு குழம்பு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என் பாட்டி வந்து ரொம்ப சத்தம் போடுவாங்க, கொஞ்சமாக சாப்பிடுடி, கொஞ்சமாவது நண்டு குழம்பு ஊற்றி சாப்பிடு, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க திட்டுறதை பார்த்து பயந்துக்கிட்டே கொஞ்சமாக சாப்பிடுவேன். அதுலேயுமே பாதி சாப்பாடு அவங்களுக்கு தெரியாமலே வந்துட்டு நான் வந்து கீழெல்லாம் வந்து கொட்டிடுவேன். அப்போல்லாம் வந்துட்டு அசர மீனுன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. குட்டி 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 குட்டியாக இருக்கும் அந்த மீன். ஆனால் குழம்பு வச்சா அப்போ வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அப்போ அந்த முள் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போல்லாம் அந்த மீன் கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறேன். ஆனால் உண்மையாலுமே நான் வந்து இப்போ வரைக்கும் என் பாட்டி போனதுக்கப்புறம் அந்த மீனை நான் இன்னும் கண்ணில் கூட பார்த்ததில்ல. அப்போ எப்படி நான் நண்டு குழம்பெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேனோ அந்த மாதிரி இப்போ வந்து என் சின்ன பையன் வந்து சொல்கிறான், எனக்கு பிடிக்கலம்மா வேணாமான்னு சொல்கிறேன். என் பாட்டி சொன்ன மாதிரியே நானும் நல்லா இருக்கும்பா, சாப்பிடுப்பா, உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பொருளையும் சொல்லி சொல்லி கொடுக்கறதா இருக்குது. இருந்தாலுமே அவன் வந்து திட்டிக்கிட்டே கொஞ்சம் முனைவிக்கிட்டே தான் சாப்பிடுவான். அவனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன எனக்கு எப்படி அந்த காலத்தில் இதெல்லாம் பிடிக்காம போச்சோ அது மாதிரி தான் இப்போ அவனுமே வந்து பிடிக்கலங்கிறான். ஆனால் என்ன மாதிரி பெருசானோடனே அவனும் இதெல்லாம் பிடிக்கும், எங்கள் அம்மா அப்படி செஞ்சு கொடுத்தாங்க இப்படி செஞ்சு கொடுத்தாங்க, அவனும் பின்னாடி பிளாஷ்பேக்கு சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். நைட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாமே எடுத்து ஏற கட்டிட்டேன். நான் வந்துட்டு இப்போ தூங்க போயிட்டு அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக சாப்பாடு எல்லாமே நான் வந்துட்டு ரெடி பண்ணணும்.
சனிக்கிழமான
சந்தை போடுவாங்க. சந்தையில் வந்துட்டு ஒரு கட்டு பத்து ரூபான்னு வந்து பிரண்டை தான் விற்றுட்டு இருந்துச்சு. அந்த பிரண்டை தான் வாங்கிட்டு வந்தார். இது வந்துட்டு தொக்கு செஞ்சு கொடு, எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொன்னார். சரி, அவருக்காக வந்துட்டு நான் வந்து இதை வந்து செஞ்சிட்ருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை வந்துட்டு நிறைய அதை முள்ளு காடு இருக்குல்ல, அந்த முள்ளு காட்டில், அப்புறம் வேலியில், ஒரு காஞ்சி போன இடத்துல, மரம் வந்து பாறை, இந்த மாதிரி இடத்துக்கிட்ட தான் இந்த பிரண்டை வந்து நல்லா வளரக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அப்பத்தி ஆளுங்கெல்லாம் இந்த பிரண்டையை பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு நிறைய தொக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா கை கால் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு. நல்லா வந்துட்டு அவங்க எண்பது எழுபது வயசு வரைக்குமே நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஆளுங்க இதெல்லாம் சாப்பிடாம பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே கை வலிக்குது, கால் வலிக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா குதியங்கால் வலி தான் ரொம்பவே இருக்குது இப்போ இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இந்த பிரண்டை செஞ்சு கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எனக்கு அப்பப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடு அப்படின்னு சொன்னார் என் வீட்டுக்காரரு. அவர் ஆசைக்காகவே வந்துட்டு சூப்பராக செஞ்சுட்டு அவருக்கு வந்து டெய்லியுமே வந்துட்டு இப்போ இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பசங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்காக தான் வந்துட்டு சாப்பாடு, உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வந்துட்டு சாம்பார், இதுதான் நான் கும் கொடுத்துட்ருக்கேன் பசங்களுக்கு. கிண்டி கிண்டி நம்ம சாப்பாடு கொடுக்குறப்ப அது வந்து பசங்களுக்கு வெயில் அதுவும் சாப்பிட்டா மயக்கம் வந்துடும் அந்த எண்ணெய் அப்படிங்கிறதுனால. அதனால் எப்பயுமே சாம்பார் தனியாக கொடுத்துருவேன், சாம்பார் சாப்பாடு தனியாக கொடுத்துருவேன். தொட்டுக்க வந்துட்டு எப்பயாவது இருந்தால் கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா விட்டுருவேன். நம்ம பசங்க வந்து படிக்கிறது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான், அங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க. அது என்னவோ தெரில, என் பசங்களுக்கு அப்போலேருந்தே வந்துட்டு அந்த ஸ்கூல் சாப்பாடுனாலே பிடிக்க மாட்டேங்குது. வீட்டிலேருந்து தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு லிட்டர் தண்ணி வந்து கொடுத்துருப்பேன். இப்போ வெயில் காலம் இல்லையா, டெய்லி வந்து தண்ணி வந்து குடிச்சிட்டே இருங்கப்பா, தண்ணி குடிக்காமல் இருக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். சரிம்மான்னு சொல்லிட்டாங்க. காலையில் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து அப்படியே கச்ச கச்சன்னு கிடக்குது. இது எல்லாத்தையுமே எடுத்து ஏற கட்டிட்டு எல்லாத்தையுமே சோப் போட்டு நல்லா கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனோம். அரிபரி அரிபரி அரிபரின்னு தான் போயிட்டுருக்கும் வேலை வந்து பார்த்தீங்கன்னா. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும், சாமி அப்படின்ற அளவுக்கு ஆகிடும். ஆனால் காலையில் எல்லா வேலையும் முடிச்சா தானே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும், டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியும். இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.